எல்லா நண்பர்களும் என்னுடைய சக கலைஞர்களும் இங்கே இருக்கிறாங்க, இங்கேயும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த கதை வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி எழுதின கதை, தயாரிப்புலையும் நாடகமும் நடந்தது. மக்கள் வரவேற்பு இந்த நாடகத்துக்கு அதிகமாக இருந்தது. அதனால் இந்த கதையை படமாக பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை படமாக பண்ணோம். மழை எப்போவுமே ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது. ஆனால் அதுவே அனலாக இருந்தால் எப்படி இருக்குன்றது தான் இந்த கதையோட தன்மை.
என்னுடைய இந்த பயணம் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு பயணம். கலை மீது கொண்ட காதலால் கூத்தில் அறிமுகமாகி மேடை நாடகத்தில் என் பயணம் துவங்கி இதுவரை பெரிய திரைகளில் துணை நடிகராக 13 படங்களில் நடித்திருக்கிறேன். கடந்து வந்த பொன்னியின் செல்வன் பாகம் 1, பாகம் 2, பொம்மை நாயகி, பகாசுரன், லோகேஷ் கனகராஜுடைய விக்ரம் திரைப்படம், ஜமீன்தார், மனிதம், இப்படி பல்வேறு திரைப்படங்களில் எங்கேயாவது சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா சொல்லிட்டு 25 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள், எங்கேயாவது ஒரு வசனம் கிடைச்சிடாதா, எங்கேயாவது நம்ம தெரிஞ்சிட மாட்டோமா, அந்த ஆர்வம், அந்த உழைப்பு, அது வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிட முடியாது. இந்த நிகழ்வில் எல்லா விஷயத்துக்குமே பார்க்கும்போது ஒரு தனித்துவமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய அண்ணன் கூல் சுரேஷ் அவர்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய பயணம் ஆரம்பிச்சதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ஒரு கேளிக்கையாக தான் பார்த்துருப்பாங்க. அவருடைய முதல் படங்கள்லேருந்து பல்வேறு அவமானங்கள், அதை தனக்கு சாதகமாக மாற்றி இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமை நின்றுட்டு இருக்காருன்னா அவருடைய பொறுமை, உழைப்பு வந்து ஒரு அசாத்தியமான உழைப்பு. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் பார்க்கும்போது மக்கள் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ ஒரு மனுஷன் சினிமாவுக்காக இப்படிலாம் கஷ்டப்பட முடியுமான்னு பார்க்கும்போது அவருடைய வரலாறை படிக்கும்போது ஒரு நடிகராக அவர் கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு இருக்கு. இன்னைக்கு சிவாஜியிலிருந்து திரை சார்ந்த ஆளுமைகள் மிகப்பெரிய ஒரு நடிகர்களாக எல்லாருமே வந்து கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது மேடை நாடகங்கள். அந்த மேடை நாடகத்திலிருந்து தான் இன்னைக்கு பல்வேறு கலைஞர்களும் பல்வேறு முதல்வர்களும் உருவான களம் இந்த திரைத்துறை கலை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மேடை நாடகத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து அடுத்த கட்டம் திரையில் அடி எடுத்து வைக்கணும்னா அதுக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் அவருடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை சமர்ப்பணம் செய்யும்.
இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், சமூக வலைதளங்களில் மிக சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கும் என் அன்பிற்கினிய அத்தனை உறவுகளுக்கும் மனப்பூர்வமான ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த நிகழ்வுல ஹீரோக்கள், ரியல் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க தான். உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய கலைஞர்கள் நீங்க தான். சாதாரணமாக ஜீரோவாக இருக்கிறவங்கள ஹீரோவாக மாற்றுறதும், ஹீரோவாக இருக்கிறவங்கள ஜீரோவாக மாற்றுறதும் உங்களுடைய ஒரு சின்ன கிளிப்பிங் தான். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் நீங்கள் தருவீங்கன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இன்னொரு ஒரு சிறப்பு அழைப்பாளர் நிச்சயமாக சொல்லி ஆகணும். அன்பிற்கினிய அண்ணன் திரு காதல் சுகுமார் அவர்கள். அந்த மனுஷனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு, ஏன்னா எங்கேயாவது நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு உச்சபட்ச நகைச்சுவை நடிகர் வடிவேலுடைய சாயல் அண்ணங்கிட்ட எப்பயுமே இருந்துனே இருக்கும். ஸோ நம்ம பார்க்கும்போது நாங்களாம் அப்போ அடுத்தடுத்து நாங்கள் மேலே வரும்போது இன்னொரு வடிவேல் வந்துட்டாரா, நிச்சயமாக சினிமாவில் ஒரு பெரிய இடம் இருக்குன்னு காத்துட்டு இருந்தோம். ஸோ நகைச்சுவை மட்டும் இல்லாமல் அவருடைய சிறப்பான ரியாக்ஷன், ரொம்ப நுட்பமான நடிப்புலாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கடைசியாக நான் அவருடைய படங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் ஒரு நகைச்சுவையும் தாண்டி இப்படியும் சென்டிமெண்டால அழ வைக்க முடியுமான்னு பார்க்கும்போது ஸ்டார் படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ்னு ஒரு சின்ன காட்சியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பீங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய நடிகர்கள் எல்லாருக்குமே பாராட்டு தெரியும். ஒரு சூப்பர் ஸ்டார் ஃப்ரேம்ல வந்து நின்னா நிச்சயமா கைத்தட்டல் கிடைக்கும். உலகநாயகன் சாருடைய ஒரு பார்வை வந்தால் ஒரு கைத்தட்டல் கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி அவருடன் பக்கபலமாக நடிக்கக்கூடிய துணை நடிகர்களுடைய நடிப்பு அசாத்தியமான நடிப்பு. வெறும் நகைச்சுவைக்காக மட்டுமல்லாமல் அவர்களால் திறன்பட நடிக்கக்கூடிய நட்புக்கான மிகப்பெரிய உதாரணமாக தான் காதல் சுகுமார் அண்ணனும் நம்முடைய கூல் சுரேஷ் அண்ணனும் இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில அவங்களோடு சேர்ந்து ஒரு சக நடிகர்களா இந்த கலைத்துறையில பயணம் செய்ததுல பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மேடையில இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலை குருமார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இணையே துணை என்னுடைய மனைவிக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை முதன் முதலாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு கிட்டத்தட்ட சராசரி சொல்லலாம் ஒரு 40 வருஷத்தை கடந்து தான் இந்த மேடையில் நான் நிற்கிறேன். ஆனால் நிறைய படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எல்லாரு கூடயும் பழகியிருக்கிறேன். ஆனால் எனக்கு இது படத்தை இயக்கணுன்ற ஒரு பெரிய வாய்ப்பை எனது நண்பர் மோகன் அவர்கள் எனக்கு கொடுத்தாரு. அவருக்கு நான் முதன் முதலாக நன்றி சொல்லியிருக்கேன்.
அவர் எனக்கு இந்த வாய்ப்பு வழங்குறதுக்கு என்னன்னைக்கு நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த படம் தயாரிப்புன்ற பேச்சுக்கு அடுத்தது நம்ம சங்கத் தலைவர் RK Anbuselvan எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணார். அவருக்கும் இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் காலேஜில், அரவிந்தர் காலேஜில் அவர் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணார். தமிழ்நாடு நாடகம் நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தின் சார்பாக தலைவர், பொருளாளர் வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் அவங்க இடத்த கூப்பிட்டு என்னை பெருமைப்படுவாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது. எல்லா நண்பர்களும் என்னுடைய சக கலைஞர்களும் இங்கே இருக்கிறாங்க, இங்கேயும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இந்த கதை வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி எழுதின கதை, தயாரிப்புலையும் நாடகமும் நடந்தது. மக்கள் வரவேற்பு இந்த நாடகத்துக்கு அதிகமாக இருந்தது. அதனால் இந்த கதையை படமாக பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை படமாக பண்ணோம். மழை எப்போவுமே ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது. ஆனால் அதுவே அனலாக இருந்தால் எப்படி இருக்குன்றது தான் இந்த கதையோட தன்மை. இது பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரெய்லரில் என்னன்றது ஓரளவுக்கு தான் தெரியும். படத்தை பார்த்தீங்கன்னா முழு உண்மையும் உங்களுக்கு புரியும். ஒரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பின்னால் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, அதான் உண்மை. நாடகத்துறைக்கு போகணும் எல்லோரும் அவங்க கண்டிப்பாங்க. ஆனால் என்னை வந்து இதுக்கு பிரியா விட்டதுனால தான் நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த மேடையில் நிற்கிறேன். இதை சொல்கிறதுக்கு எனக்கு கூச்சம் இல்லை, தயக்கம் இல்லை. இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கு காரணம் அவங்க தான். இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறேன், ஒரு படத்தையும் பண்ணியிருக்கிறேன், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு அனைவரும் சப்போர்ட் பண்ணோம், மீடியா சப்போர்ட் பண்ணி இதை வந்து வெளிக்கொண்டு வரணும். உங்களுடைய ஆதரவும் அன்பும் இருக்கிற வரைக்கும் எல்லா சிறு முதலீட்டில் பண்ணுற தயாரிப்பாளர்களும் வெளிவருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் கை கொடுங்க. நல்ல படங்கள்லாம் வருது, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எல்லா படமும் வெளியே வரணும், எல்லா தயாரிப்பாளரும் நல்லா இருக்கணும். மீண்டும் மீண்டும் அவங்க படம் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனால் தயாரிப்பாளரும் நல்ல கதைகள் எடுங்க. அடிக்கடி அன்பு சொல்லுவார், ஒரு தயாரிப்பாளர் வருவார், அவரே தயாரிப்பாளர், அவரே இயக்குனர், அவரே நடிகர் என்ற மாதிரி எல்லா பொறுப்பையும் அவரே எடுத்துக்கிட்டு தான் பண்ணுவாங்க. அதுபோல் எடுக்காமல் அவங்கவுங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, வழங்குங்க. அது மிகவும் சிறப்பாக இருக்கும், கதையும் நல்லா இருக்கும். நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அழகாக பண்ணுங்க. பண்ணிங்கன்னா படம் வெற்றி பெறும், நாமளும் வெற்றி பெறலாம். இந்த தருணத்தை கூறி இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி இந்த தருணத்தில் இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.